லிட்டருக்கு எழுபது கிலோமீட்டர்.
எம்டி ஃபிஃப்டீனும் ஆர் ஒன் ஃபைவும் தான் இப்போ கூட விரும்புகிறாங்க. எங்கள்கிட்ட இருக்க புக்கிங்ஸும் அதுக்கு தான் கூட இருக்குது. கொஞ்சம் அந்த பைக்கை விட சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குது.
ஓகே, லேடிஸ்ன்ற பைக்லேயே இது மட்டும்தான் இன்ஜெக்டர் மாடலாக வந்து
சிலிண்டர் ஒன்றும் ஃபுல்லாக வைக்கக்கூடிய மாதிரி.
யூபிஎஸ் பிரேக் சிஸ்டத்துடன் லேடிஸ் பைக்.
இது வந்து எல்லோ வீல் வந்து கொஞ்சம் பெருசு.
பார்ப்பதற்கு பெரிய பைக் போலவே இது உங்களுக்கா?
அந்த சியான் ப்ளூன்னு சொல்கிற கலர், மற்ற அந்த ரேசிங் ப்ளூ
யமஹாவில் புத்தம்பது பைக்.
வந்திருக்காங்க. தப்ப தெரியும், இதில் ஏதாவது ஸ்க்ராச்சஸ் வந்தால் நாங்கள் இதை மட்டும் மாற்றிக்கொள்ளலாம்.
இந்த பைக்கின பிரைஸ்லாம் என்ன மாதிரி சொல்றீங்க? என்னன்னா
White beam light one two five C C ரெண்டு வெரைட்டியாக வந்திருக்குது. ஒன்று ஸ்ட்ரீட் ரேலி என்ற மாடல்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா ஒரு ஆளும் எடுத்து இங்கே இந்த கடையில் வந்து எடுத்தவா எப்படியும் ஒரு பத்து வருஷம் இருக்கும். அது இப்போவும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கு.
ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் உங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி ரோட் தெரிஞ்சிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ள ஸ்டான்லி வீதி, அதாவது ஒன் வேல உள்ள ஸ்டான்லி ரோட்ல பார்த்தீங்கன்னா ஒரு Yamaha bike showroom இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா Yamaha race சட்டார்னு சொல்லி ஒரு பைக்கும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரேஸ் சட்டா ஸ்ட்ரீட் ரேலின்னு சொல்லி இன்னொரு பைக்குமே வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டுமே லேடிஸ் பைக் தான். அந்த இரண்டு பைக்லையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
ஓகே, யமஹாண்ட கேர்ள்ஸ்ன்ற புது பைக் ஒன்று வந்திருக்குது. இந்த என்ன மாடல் அண்ணா?
இது வந்து ரேசெட் ஆர், யமஹாண்ட ரேசெட் ஆர்.
ஆ ஓகே, இது என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்துருக்குது பழைய பைக்குகளோட ஒப்பிடும்போது?
பழைய பைக்கோட ஒப்படைக்க மெயினாக இது வந்து ஹைப்ரிட் மாடல். முதல் வந்த பைக் வந்து கார்பரேட்டர் தான் வந்தது.
ஆ ஓகே
அது இதில் வந்து இதில் இந்த ப்ளூ கோர்ன்னு சொல்லி அந்த பைக்கும் ப்ளூ கோர் வேர்ஷன் தான். ப்ளூ கோராக இருந்தாலும் இந்த முறை ப்ளூ கோரோட சேர்த்து ஹைப்ரிட் வந்து ஹைப்ரிட் வந்து இப்போ ஃபியூவல் இன்ஜெக்டர் இன்ஜெக்டர் மாடலுக்கு மாற்றிருக்கு.
ஓகே ஆ ஓகே, லேடிஸ்ன்ற பைக்லேயே இது மட்டும்தான் இன்ஜெக்டர் மாடலாக வந்திருக்கு என்ன?
இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கிறது. மற்ற பிராண்டுகள்லாம் நீ வருதோ தெரியல. இப்போதைக்கு இறங்கி இருக்கிற மாடலில் இன்ஜெக்டர் மாடல் இந்த யமஹால தான் வருது.
யமஹால தான் வந்திருக்கு என்ன? ஆ ஓகே, வேறு என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்குது அண்ணா? பிரேக் சிஸ்டம் எல்லாம் என்ன மாதிரி?
பிரேக்கிங் சிஸ்டம் வந்து இப்போ உங்களுக்கு டிஸ்க் பிரேக் இது தந்துருக்காங்க. இது ஏற்கனவே மற்ற பைக்லையும் எங்களுக்கு வந்தது தான்.
ஓ
ரீசெண்டாக ஒன் ஒன் த்ரீ சிசிலையும் வந்தது தான்.
ஆஹா
இப்போ இதுக்கும் டிஸ்க் பிரேக் மாடல் தந்துருக்காங்க. இது வந்து எலோ வீல் வந்து கொஞ்சம் பெருசு. இப்போ முதல் வந்த டயர் சைஸை விட இது கொஞ்சம் பெருசு.
ஆ ஓகே
இது wheel base வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுருக்காங்க.
okay
அது ஸ்பீட் அப் இதுக்காக.
ஓகே, டியூப்லெஸ் டயரா இல்லாட்டி நார்மல் டயரா?
Tubeless tubeless tyres tubeless tyre தான் வருது.
ஆ okay, அது யூபிஎஸ் பிரேக் சிஸ்டம் ஒன்று இருக்குது, அது என்ன மாதிரி அண்ணா?
அது வந்து முதல் ஏபிஎஸ் ஏபிஎஸ் வந்தது கொஞ்சம் பெரிய பைக்குக்கு தான் ஆன்டி பிரேக்கிங் லோக்கிங் சிஸ்டம் வந்தது.
ஏபிஎஸ் மாதிரியா?
இது வந்து யூபிஎஸ் தந்திருக்கிறாங்க, யுனைடெட் பிரேக்கிங் சிஸ்டம். ஒரு பைக் பிடிக்க மற்ற பிரேக்கையும் சேர்த்து பேலன்ஸ் அக்கா பிடிக்கிறது.
ஆ ஓகே அண்ணா. ஓகே, இதில் எத்தனை கலர்ஸ் வந்திருக்கு அண்ணா இந்த பைக்கில்?
இதில் நாலு இந்த பிளாக் கொண்டு அந்த சியான் ப்ளூ சொல்கிற கலர், மற்ற அந்த ரேசிங் ப்ளூ ஒன்று மூன்று,
ஆ ஆ ஓகே
மற்றது இன்னொரு எல்லோ கலர் ஒன்று இருக்குது. அது எங்களுக்கு ஆர்டர் இல்லாதபடியாக நாங்கள் இது கொண்டு வரோம்.
ஆ ஓகே ஓகே. ஆ நாங்கள் வீடியோவில் காட்டும் போது அந்த பீகாக் ப்ளூ பார்த்தீங்கன்னா வேற ஒரு கலரில் தான் உங்களுக்கு தெரியும்.
வேறு கலராக காட்டும்.
அதானே?
அது கேமராவுக்கு அந்த கலர் வந்து உங்களுக்கு சரியாக தெரியாது. இது நைட் லைட்டில் இப்போ இன்னும் வேறு கலர் காட்டும்.
ஓ ஆ ஓகே அண்ணா.
அது சொல்கிற அது பீகாக் ப்ளூ வந்து தான் நாங்கள் சொல்லி படம் இருக்கோம். அது நல்ல கலர்.
ஆஹா,
இந்த மெட்டீரியலும் இந்த மெட்டீரியலும் கொஞ்சம் வித்தியாசமான மெட்டீரியல்.
ஓகே, நைஸ் லுக்காக இருக்குது. இந்த கேசிங் நம்ம டிஃப்ரெண்டான கேசிங்.
கலர் சூப்பர்.
இதில் பார்த்தீங்கன்னா யமஹாண்ட ஒரு லோகோ கொடுத்துருக்குறாங்க. இதில் என்னென்னா வை என்ற ஒரு அடையாளம் வந்திருக்குது.
இது வந்து அந்த வை கனெக்ட்னு சொல்கிறது யமஹாண்ட அந்த லெட்டரையும் அந்த வை கனெக்ட்னு சொல்லி இதில் டிஜிட்டல் மீட்டரோட ஆப்பு கூட கனெக்ட் பண்ணுறது. அந்த ஆப் வந்து எங்களுக்கு இன்னும் தரையில. அந்த ஆப் வந்துச்சுன்னா இதை நாங்கள் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே, ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணலாம். நாங்கள் ஸ்டாண்டை தட்டினா தான் ஸ்டார்ட் பண்ணலாம். என்னண்ணா?
ஓகே, ஏன்னா இது வந்து இதில் ஒரு சென்சார் கொடுத்துருக்காங்க.
ஆ
இது இது தட்டினா தான் ஸ்டார்ட் வரும். ஸ்டார்ட்டில் இருக்கும்போதும் தப்பி தவறி தட்டுப்பட்டுச்சுன்னா ஸ்டார்ட் நின்றுடும்.
ஆ ஓகே. இப்போ வயது போன ஆட்கள் எல்லாம் பைக் ஓடும் போது ஸ்டாண்டை தட்டாம தான் மோஸ்ட்லி மறந்துடுவாங்க.
ஒன்று மறந்துடுவாங்க மறந்துடுவாங்க.
ஸோ அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்பிளே எல்லாம் என்ன மாதிரி என்ன வருது?
இதில் ட்ரிப் மீட்டர், ஓடோமீட்டர், அது இல்லை இப்போ ஃபுல் ஃபெசிலிட்டி இதில் வச்சுருக்குது.
ஓகே அண்ணா,
சிக்னலுக்குரிய லைட்ஸ் இங்கே தனித்தனி இண்டிகேட்டர்ஸ் வச்சுருக்காங்க.
ஓகே. பாருங்க ஹெட் என்ன மாதிரி வேலை செய்தான்னு சொல்லி என்னன்னா ஆ அதை மூணு லைட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக லைட்டாக இருக்கு.
ஒயிட் பீம் லைட்.
என்ன தூரத்துலேயே பார்க்கும்போது யமஹான்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ சிக்னலை பாருங்க இந்த சைடில் கொடுத்துருக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா
இப்போ முதல் வந்த பைக்குக்கு இப்போ ஸ்கூட்டர் மாடலுக்கு இந்த சிக்னலை வந்து சைட்டில் தந்துருப்பாங்க.
ஓ
இப்போ அது வந்து எங்களுக்கு இந்த கேஸ் ஏதாவது ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துச்சுன்னா அந்த சிக்னல் கோஸ்ட் வந்து கூட. இப்போ இது வந்து ஜென்ஸ் பைக்குக்கு வேறு அந்த சேம் இதே இந்த பைக்கும் தந்திருக்காங்க. இந்த பொசிஷனில் இருக்கிறபடியாக இந்த சிக்னலுக்கு பாதிப்பு வர்றது வந்து குறைவாக இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இந்த பைக் பெரிய பைக்கு லுக் ஒன்று இருக்குன்னு இந்த பைக்கில்.
இந்த என்மேக்ஸ் அதை மாதிரி கொஞ்சம் ஃபாரின் பிராண்டுன்ற லுக் கொண்டு வருது. இதில்
அதான்.
யமஹாண்டா வேர்ல்டு வைடாக ஜப்பான் பிராண்ட் தானே. அப்போ அதுக்குரிய ஒரு செப்பரேஷன் உண்டு, வித்தியாசம் உண்டு அந்த பைக்கில் எப்பயும் இருக்குது.
ஓகே. பார்ட்ஸ் என்ன நான் எடுத்து அசம்பிள் பண்ணுறாங்களா இல்லாட்டி அப்படியே வருதா என்ன மாதிரி?
இல்லை, அது அப்படி மேட் இன் இந்தியான்னு தான் வரும். பாக்ஸோட வந்து இங்கே ஸ்ரீலங்காவில் வச்சு அதை எடுத்து கொழுவுற மட்டும்தான். மற்ற பைக் மாதிரி
ஆ ஓகே அண்ணா. பார்ட்ஸ் நீங்கள் அடிக்கிறே இல்லை?
இங்கே அடிக்கிறது இல்லை. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட் இன் இந்தியான்னு தான் வரும்.
ஆ ஓகே. முன்னால் பார்த்துருப்பீங்க உங்களுக்கு டிஸ்க் பிரேக் இருக்குது. அடுத்தது யூபிஎஸ் பிரேக் சிஸ்டம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பின்னால் உங்களுக்கு கப் பிரேக் வருது, அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் சைலன்சர் ஒன்று தந்துருக்குறாங்க.
மற்ற இந்த சைலன்சரை சைலன்சர் கார்டு ஒன்று தந்திருக்காங்க, நல்ல ஹெவியானது. இப்போ இந்த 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 மெட்டீரியல் வந்து உங்களுக்கு சைலன்சரில் போகும்போது பைக்கில் போகும்போது பின்னால் சின்ன பிள்ளைகளுக்கு அப்படி தெரியும். உங்களுக்கு பைக் ஒரு பக்கம் சரிஞ்சுதுன்னா அதுக்கு உங்களுக்கு காலில் சூடுபடாது. நாங்கள் சில நேரம் இப்போ எங்கேயாவது போய் இன்னொரு வேறு பைக் கொண்டு நிப்பாடி இருக்கும்போது கொஞ்சம் சைடில் போய் இப்படி முட்டுப்பட்டோம்னா எங்களுக்கு காலில் சுட்டுடும்.
ஓ அந்த பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த பைக்குக்கு வந்து இந்த இது அந்த பிரச்சனை இல்லை.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சைடில் பாருங்க ரே சட்டாரன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நூற்றி இருபத்தஞ்சு சிசி என்ன அண்ணா?
One two five C C
ஆஹா பின் லுக்கை பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி. பின்னாலே நைஸ் லுக் உண்டு. என்னென்ன அதான் பெரிய பைக்குன்ற லுக்கே பின்னாலேயும் இருக்குது.
நைஸ் லுக். டோட்டலாகவே பழைய டிசைன்ஸை ஃபுல்லாக மாற்றி இந்த லைட் தந்துருக்காங்க.
இப்போத்த ஜென்ரேஷன் ஆகலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னு இந்த பைக்.
நியூ ஜென்ரேஷனுக்கு தான்.
அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள ஸ்பேஸ் நல்ல ஸ்பேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏன்னா கேஸ் சிலிண்டர் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
சிலிண்டர் ஒன்றும் ஃபுல்லாக வைக்கக்கூடிய மாதிரி.
ஆஹா பின்னால் உள்ள லைட்டை பாருங்க, பிரேக் லைட் எல்லாம் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்கு. இதுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Yamaha logo ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை உள்ளுக்கு பார்க்கலாமா அண்ணா?
இதில் உங்களுக்கு சீட் லாக் வந்து பழைய மாடலுக்கு மாதிரி பின்னால் சீட் அந்த இது லாக் வராது. இது இந்த பைக்குக்கு இங்கே சீட்டுக்கு லாக் வந்து இதுலேயே தான் தந்துருக்காங்க.
ஆ துறப்ப கலட்டி பெட்ரோல் அடிச்சு எல்லாமே கிட்ட தேவையில்லை.
நீங்கள் திறப்பு எடுக்க தேவையில்லை, அதில் திறந்தால் திறப்பு அதுலேயே இருக்கும். உங்களுக்கு
ஓகே ஓகே பாருங்க, உள்ளுக்கு கிட்டத்தட்ட ஹெல்மெட் தாராளமாக வச்சு பொருட்களும் வைக்கக்கூடிய அளவுக்கு அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது பெட்ரோல் டேங்க் என்னென்ன
எஸ்,
உள்ளுக்கு தான் பெட்ரோல் அடிக்குது. டேங்க் கெப்பாசிட்டி என்ன மாதிரி என்ன?
இது five point two litres capacity தந்துருக்கு. இதுக்கு
ஆஹா இதில் பெட்ரோல் பாவனைலாம் என்ன மாதிரி என்ன இன்ஜெக்டர்ன்றபடியாக பெட்ரோல் கூட பாவிக்குமா என்ன மாதிரி?
பெட்ரோல் கூட பாவிக்கும். இது எங்களோட பழைய கார்பரேட்டர் மாடல் வந்து அதுவும் ப்ளூ கோர் டிசைனில் வந்தபடியாக கொஞ்சம் பெட்ரோல் கூட தான் பாவிச்சது. அதுவும் ஐம்பது அறுபது சராசரி, அதாவது அதில் தந்திருந்த மைலேஜ் லெவலுக்குள்ள எக்கனாமி லெவலுக்குள்ள ஓடினா ஐம்பது அறுபது வேலை செய்யும்.
ஓ
இப்போ இந்த பைக்கும் அதே மாதிரி தான். ஃபியூச்சர்ஸ் வந்து நீங்கள் அந்த எக்கனாமி லெவலுக்குள்ள ஓடினா உங்களுக்கு செவன்ட்டி கிலோமீட்டர் மட்டும் பாவிக்க மாட்டேன் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் தந்திருக்காங்க.
ஆ ஆ எழுபது கிலோமீட்டர் பாவிக்குமே.
எழுபது கிலோமீட்டர் பாவிக்க மாட்டேன்.
ஆஹா
ஆனால் அதில் நீங்கள் பின்னால் ஏற்றுற ஆக்களோட வெயிட்ஸ் மற்றது டயருண்ட காற்று லெவல் அதுகளும் அந்த மைலேஜ் இதில் பாதிப்பு செலுத்துகிற காரணியாக இருக்கும்.
ஆ
ஈவன் நார்மலாக கம்பெனியால் தந்திருக்கிற அந்த இதுக்குள்ளே நீங்கள் ஓடினீங்கன்னா செவன்ட்டி மட்டும் மைலேஜ் பாவிக்கும். ஏன்னா இது ஃபியூவல் இன்ஜெக்டர் மாடல், கூடுதலாக இதில் ஹைப்ரிட் மாடல் தான் எங்களை இந்த லோகோவில் எங்களுக்கு தந்திருக்கு.
ஓகே ஆ ஓகேண்ணா ஓகே ஓகே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக் நீங்கள் செல்ஃப் ஸ்டார்ட் அடிக்கிறது உங்களுக்கு பேட்டரி காணாட்டி கூட கிக் பண்ணி கூட ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். சைடில் பார்த்தீங்கன்னா கிக்கர் இருக்குது. முதல் எல்லா பைக்குமே கிக்கர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பைக்கும் கிக்கர் இருக்குது. என்னண்ணா சரி, இந்த பைக்கின ப்ரைஸ்லாம் என்ன மாதிரி சொல்கிறீங்கண்ணா?
ஓ அப்போ இந்த இந்த மாடல்லே எங்கள்கிட்ட ஒன் டூ ஃபைவ் சிசியில் ரேசட் ஆர் மாடலில் ஒன் டூ ஃபைவ் சிசியில் ரெண்டு வெரைட்டியாக வந்துருக்குது. ஒன்று ஸ்ட்ரீட் ரேலி என்ற மாடல், அது எயிட் ஃபிஃப்டி ஃபைவ் விலை தந்திருக்காங்க.
ஆ
அதாவது எட்டு ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரம்.
ஆ
இது இந்த இந்த பைக் வந்து எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்துக்கு தந்துருக்காங்க. ரெண்டும் சேம் மாடல்,
இப்போ நாங்கள் பார்த்த பிளாக் பிளாக் பைக் பார்த்தீங்கன்னா எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்துக்கு கொடுப்பீங்க.
எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம் தந்து
ஓகே, இந்த பைக் எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மெட்ட கலர் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் முடியுது.
எல்லா கலர்.
இன்னும் ஒரு பைக் இருக்குது, அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் கூட, அதை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நாங்கள் பார்த்த பைக் எப்படி இந்த பைக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் கூட. அதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லி நாங்கள் அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
இப்போ இது ரேசட்டார்ன்ற அதே சே ரேசட்டார்ன்ற மாடல் தான் இந்த பைக் வந்து.
ஆ
இதில் எங்களுக்கு ஸ்ட்ரீட் ரேலின்னு தந்துருக்காங்க. கொஞ்சம் அந்த பைக்கை விட சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குது.
ஓகே. ஆ
அதாவது இதுக்கு இந்த நக்கல் கார்டு ரெண்டு பக்கமும் தந்திருக்கு.
ஆ ஓகே ஓகே.
இந்த இது நக்கல் கார்டு என்ன இதுன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஏதாவது ஒன்று சின்ன ஏதாவது ஸ்க்ராச்சஸ் ஏதாவது நடக்கும்போது உங்களோட நக்கல்ஸுக்கு காப்பாற்றப்படும்.
விரல் பத்திரமா காப்பாற்றப்படும்.
இதில் சின்ன அடிபாடுகள் வாரதை வந்து குறைக்கும்.
ஆஹா ஓகே அண்ணா.
அதுக்காக தந்திருக்காங்க. கொஞ்சம் ஸ்டைலாகவும் இருக்கும்.
ஓகே, இதில் இந்த கலர் மட்டும்தான் வருதா என்ன மாதிரி அண்ணா?
இது பாய்ஸோட இது கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கும். இப்போ இதில் இன்னும் ஒரு க கலர் இருக்குது.
ஆ
அது இதில் ஒரு மிலிட்ரி கிரீன் கலர் ரெண்டு ஆமியும் பச்சையும் உள்ள கலரும் வருது. அது இப்போ சோல்ட் ஆகிட்டுது, புக்கிங் இருந்தபடியா.
ஆ ஓகே அண்ணா. ஓகே. ஆஹா, மற்றபடி இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தானே என்ன?
சேம் ஃபீச்சர்ஸ் இதெல்லாம் சேம் தான்,
ஓகே, கலர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், ஒரு ஒரேஞ்சும் ஒரு பிளாக்கும் மாதிரி வருது.
டிஃப்ரெண்ட் கலரும். இது மற்ற இந்த இதில் ஒரு சில்வர் கார்டன் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பைக்கில் என்னென்னா கூடுதலாக எல்லா பைக்லேயுமே இந்த இடம் வந்து ஸ்க்ரச்சஸ் வர இடம்.
ஆ
விழுந்தாதானே
அப்போ அதால் இந்த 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 நட் இதில் தந்திருக்காங்க. தப்ப தவிர இதில் ஏதாவது ஸ்க்ரச்சஸ் வந்தால் நாங்கள் இதை மட்டும் மாற்றி கொள்ளலாம்.
ஆ ஈஸி என்ன?
அதுக்காக அதுக்காக
ஓகே அண்ணா. ஓகே ஓகே. இது எவ்வளோ முடியுதுன்னு சொல்லி சொன்னீங்க?
இந்த இந்த பைக் வந்து எட்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
சொக்கப் ஸ்டோரை பாருங்க. இது என்ன சொக்கப் ஸ்டோர் என்ன எப்படி சொல்லுங்க?
இது வந்து ஹைட்ராலிக் சொல் சொல்
ஆ ஓகே ஓகே.
Spring model.
இது என்ன ஃபெசிலிட்டிஸ் அண்ணா இதால்?
இது வந்து சஸ்பென்ஷன் வந்து வெயிட்டான ஆக்கள் ஏற்றினாலும் சஸ்பென்ஷன் வந்து நல்லா இருக்கும்.
வெயிட்டானாக்க.
அந்த இது கூடுதலாக ஜென்ஸ் பைக்குக்கும் இந்த இதுதான் வாரது.
ஆஹா ஓகே ஓகே.
இதை விட அது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆ
அந்த அப்படி வரும். எதுக்கு எல்லாத்துக்கும் வந்து சுகம் வரும்.
ஆ ஓகே அண்ணா. ஓகே ஓகே. இல்லை சைட்லேயும் பார்த்தீங்கன்னா சைட்லேயும் இந்த வாகனம் வந்தாலும் இந்த லைட்டை பார்த்து என்ன சொல்லுவாங்க, அவங்க ஸ்லோ பண்ணி வருவாங்க என்ன?
ஸ்லோ பண்ணி வரக்கூடிய ஒரு வாகனம் நிற்கிறது வந்து அந்த இடத்துல தெரியுற மாதிரி இருக்கும்.
ஓகே. இது லீஸில் போடுறேன் எவ்வளோ விலை சொல்லிட்டீங்க தானே?
ஓ எட்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பைக்கோட விலை. இதை லீஸில் போடுறாண்டால் எல்லா மாடலுக்குமே எல்லா லீசிங் கம்பெனியும் கூடுதலாக தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் எடுக்கிறாங்க.
லீஸ் போடுறேன்டா
தேர்ட்டி பர்சன்டேஜ் நாங்கள் இப்போ கஸ்டமர் பே பண்ணணும். மிச்சம் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து லீசிங் கம்பெனி லீஸ் போட்டு தருவாங்க. அது நீங்கள் பைக் செலக்ட் பண்ணும்போது நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த லீசிங் கம்பெனி உங்களுக்கு விருப்பமோ அதில் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி நாங்களும் ஒரு லீசிங் கம்பெனியை நாங்கள் இன்வைட் பண்ணி நாங்கள் போட்டு தருவோம், ரெக்கமெண்ட் பண்ணி போட்டு தருவோம்.
ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க.
இன்றைக்கு நாங்கள் இப்போ இந்த பைக்கை இவருக்கு ஃபர்ஸ்ட் கஸ்டமர் இவருக்கு கொடுத்துருக்குறோம். இந்த க இந்த கலரில் முதலாவது பைக்கு இவர் எடுக்கிறார். இவருக்கு நாங்கள் இப்போ ஃப்ரீயாக எங்களோட கம்பெனியால் வந்த ஜாக்கெட் உண்டு, மற்றது சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் புக் அது கொடுக்குறோம்.
எத்தனை சார்
இந்த பைக்குக்கு வந்து நாங்கள் ரெண்டு வருஷமும் முப்பதினாயிரம் கிலோமீட்டருக்கு வாரண்டியும் கொடுக்குறோம். தேர்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் அல்லது டூ இயர்ஸுக்கு ரெண்டில் எது முதல் முடியுதோ அதுக்கு வாரண்டியும் தரோம். இதில் வந்து நாங்கள் ஃப்யூச்சரில் உங்களுக்கு மூன்று ஃப்ரீ சர்வீஸ் வருது. அதை விட அடிஷ்னலாகவும் நாங்கள் தாரத்துக்கு இருக்கிறோம்.
இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா இந்த பைக்கை இப்போ ஆர்டர் பண்ணி எடுத்துருக்கிறார். ஆனால் இந்த பைக்கை நீங்கள் சூஸ் பண்ணதுக்கான நோக்கம் என்னென்னா?
சூஸ் பண்ணதுக்கான காரணம் வந்து ஒரு நல்ல பைக், இன்ஜின் வந்து நல்லா வேறு இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களும் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா ஒரு ஆளும் எடுத்து இங்கே இந்த கடையெல்லாம் வந்து எடுத்தவா எப்படியும் ஒரு பத்து வருஷம் இருக்கும். அது இப்போவும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கு. அதால் தான் நான் Yamaha எடுக்கணுமென்ற ஒரு நோக்கத்தோடு வந்து இப்போ ரெண்டு மாதத்துக்கு முதலே வந்து அட்வான்ஸ் கட்டிட்டேன் முதல்ல எடுக்கணுமென்ட்டு. அதால் தான் இது நல்ல பைக்கு, இன்ஜின் நல்லா மெயின் வந்து இன்ஜினை தான் நாங்கள் பார்க்கணும்.
அதான்
வேறு வேறு பைக்களும் இருக்குது, ஆனால் எல்லாம் yamaha மாதிரி வராது.
இப்போ செகண்ட் ஹேண்ட் போகிற செகண்ட் ஹேண்ட் பைக்கில் போகிற ப்ரைஸுக்கே புது பைக் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன
ஓ, அதோட லீஸ் வசதியும் செய்து கொடுக்கினேன், பிரச்சனை இல்லை. என்ன இருந்தாலும் வந்து பேசிக்கொள்ளலாம். வந்து
இதில் முக்கியமானது ஒன்று பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஹேண்டாக பைக் வாங்கும்போது உங்களுக்கு இன்ஜின் வாரண்டிலேருந்து ஒன்றுமே வராது. இவங்க புது பைக் கண்டபடியாக உங்களுக்கு இன்ஜின் வாரண்டிலேருந்து எல்லாம் தராங்க.
ஒன்று.
ஸோ நம்பி எடுத்துக்கொண்டு போய் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன ஓகே, நன்றி அண்ணா.
ஓ, ஓகே.
நம்ம பசங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பைக்லையும் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. அது எப்போ வரும்னு சொல்லி சொல்லுவீங்களா?
அது எங்களுக்கு இப்போ எல்லா கஸ்டமருக்கும் ஏற்கனவே எல்லா மாடலுக்குமே பைக் புக் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பெரிய பைக்குன்னு பார்த்தா எங்களோட ஜாஃப்னா பாய்ஸ் கூடுதலாகவே எம்டி ஃபிஃப்டீனும் ஆர் ஒன் ஃபைவும் தான் இப்போ கூட விரும்புகிறாங்க.
ஆ
எங்கள்கிட்ட இருக்க புக்கிங்ஸும் அதுக்கு தான் கூட இருக்குது. இருந்தாலும் நிறைய நாங்கள் நிறைய ஏற்கனவே எல்லா பைக்குமே எங்களுக்கு புக்கிங்ஸ் தான் வந்து கொண்டு இருக்குது.
ஆ புக்கிங்ஸ் எல்லாம் எடுக்க வலிக்கிறீங்க அப்போ?
இப்போ புக் பண்ண கஸ்டமருக்கு தான் இப்போ ஃபஸ்ட் டைமாக இந்த ஸ்கூட்டர் பைக் வந்த கஸ்டமருக்கு இப்போ நாங்கள் டெலிவரி தொடங்கியிருக்கோம்.
ஆ ஓகே ஆ
இனிமேல் எங்களுக்கு வரப்போது வந்து எம்டி ஃபிஃப்டீனும் அடுத்த சீரிஸ் வந்து ஆர் ஒன் ஃபைவ் வெர்ஷன் ஃபோரும் வருது. எம்டி ஃபிஃப்டீனும் வெர்ஷன் டூ வருது, R one five version four வருது.
ஓகே ஆ ஓகே அண்ணா ஓகே.
அதுக்கு நாங்கள் வார ஸ்டொக்கை பொறுத்து ஓட வைஸாக நாங்கள் கஸ்டமருக்கு கொடுக்க தொடங்குறோம்.
அதுக்கு ப்ரைஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
அதெல்லாம் ப்ரைஸ் எல்லாம் ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான்.
என்னென்ன ப்ரைஸ்ன்னு சொல்லுவீங்களா?
ஏற்கனவே R one five version two வந்து பதினாலு லட்சத்தி எண்பதாயிரம் வருது, சம்திங் எழுபது எழுபத்தொம்பது தொள்ளாயிரம் இருக்குது.
ஆ ஓகே
ஆர் ஒன் ஃபைவ் வந்து பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஓகே சரி அண்ணா, வாழ்த்துக்கள், நன்றி.
Okay, thank you thank you bye,
என்ன இவ்வளோ நேரம் உங்களை மினாக்காட்டு பஞ்சு விடாமல் எல்லாத்தையும் சொன்னதுக்கு நன்றி அண்ணா.
thank you thank you.
Okay okay.